கைதட்டின ஒரு ஆளுக்கு மட்டும் நன்றி. நீங்க எல்லாரும் சும்மா கட்டினா மீனை ஏழாருக்கு வந்தாவளா? ஹலோ ஹலோ, இன்னர் வை அவுட்டு போ. அம்பாள் ரேடியோ சூப்பர். எத்தனை தடவை சொல்றது? பனியா வந்தா வந்துட்டாங்க. வேற அன்பு கொண்டு அதிரன் கைபேசி உலகம் விற்பனை மற்றும் பழுது நீக்கம் சிவகங்கை பூங்குடி ரெண்டு இடத்துல இருக்கு. எங்கு சென்றாலும் அன்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய எங்களது அதிரன் கைபேசி உலகம் விற்பனை பழுது நீக்கம் சிவகங்கை மற்றும் பூங்குடி, கீழ பூங்குடி என் அன்புருவ சார்பாக 501. நன்றி அம்மா. தம்பிக்கு நன்றி சொல்லுங்க.
தயவு செய்து நாடக கலைஞர்கள் யாரும் நேரடியாக அன்பளிப்பு வழங்க வேண்டாம். கமிட்டியோடு ஒப்படைத்து ஊர் பெயர் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த ஒரு சாதி சமுதாய பாடலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதை கண்டிப்பாக சொல்லுகிறோம். நாடக கலைஞர்களும் நாடகத்துள்ளது மட்டும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறோம்.
அதைத்தானே பண்றேன். நாடகத்தை கொண்டாடுறதே நாங்க என்னங்க அர்னால்டு படம் அடிக்க முடியும்? நாங்க ஒரு 5 ஆம்பளை 2 பொம்பளைங்க, 2 பொம்பளை அப்படியே பூதகந்த மணிக்க உள்ள. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என் அன்பு தமிழ் சொந்தங்களே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் என்னாலும் சலிக்க இல்லாத ஆளுகள் எல்லாம் சாதாரண ஆளு கிடையாது. மயிர் ஒரு மனுஷனுக்கு உதிரதுன்னா அறிவிலே சிறந்து விளங்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்காக நாளைக்கு போய் யாரும் மண்டையை வலிச்சிடக்கூடாது. அது இயற்கையா உதவணும். பெண்களை பூரா தாய்மார்களை பூரா நான் அன்னை தெரசாவை நினைத்து வணங்குகிறேன். எம்டிஆர் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான பொம்பளையாள் ஒரு பக்கம் உட்காந்துன்னா ஆம்பளையாளுக்கு இடம் எடுத்துட்டாங்க. நீ உணர்ச்சியா சேட்டு மகமா நீட்டிக்கிருவ. இந்த கொள்ள கழிச்சுல கள்ள பருப்பு வேற. நீ வித்துரு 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 கவட்டு வீட்டுல வச்சு தெரிச்சு விட்டு போ. இந்த யூடியூப்புக்கு என் தம்பி ஊரா பாவம். இவங்க என்ன பண்ணாங்க? வேல்ராஜ் கேமராமேன் அடிக்கிட்டாங்க புக்கு கோடு மாதிரி. நாடக கலை எந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டிருப்பது என்பது இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய சொந்தங்களை வைத்து தெரியும். நாடக கலை கிடைத்த பேர்.